Magara Jothi நேயர்களுக்கு வணக்கம். இருபத்தி இரண்டு இரண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வியாழக்கிழமை, சோபகிருது வருடம் மாசி மாதம் பத்தாம் தேதி வளர்பிறை திதி. பிற்பகல் மூன்று பதினான்கு வரை திரையோதசி, பின் சதுர்த்தசி. நட்சத்திரம் இரவு ஆறு இருபத்தி ஆறு வரை பூசம், பின் ஆயில்யம். யோகம் பகலில் அமிர்த யோகம், மாலையில் சித்த யோகம். ராகு காலம் நண்பகல் ஒன்று முப்பது முதல் மூன்று மணி வரை. யமகண்டம் காலை ஆறு முதல் ஏழு முப்பது மணி வரை. சூலம் தெற்கு. நல்ல நேரம் காலை ஒன்பது முதல் பத்து மணி வரை, மாலை நான்கு முதல் ஐந்து மணி வரை. இன்றைய விசேஷம் சுப முகூர்த்த தினம். சுவாமிமலை முருகப்பெருமான் தங்க கவசம் அணிந்து வைரவேல் தரிசனம். நட்சத்திர பலன்கள். அஸ்வினி, நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். ஆலோசனை செய்து முக்கிய முடிவுகளை எடுப்பீர்கள். பணவரவு சீராக இருக்கும். நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை காண்பீர்கள். பெண்கள் குதூகலமாக இருக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. இடமாற்றத்திற்கான வாய்ப்பு உண்டு. அலைச்சல் அதிகரிக்கும். பரணி, சுப காரியங்களுக்கான முயற்சிகளை மேற்கொள்வீர்கள். நண்பர்கள் அதற்கான உதவிக்கு வருவார்கள். சிக்கனத்தை பற்றி சிந்திக்க வேண்டிய நாளாக இந்த நாள் இருக்கிறது. பெண்கள் நிதானமாக பேச வேண்டிய பொறுப்பும் கட்டாயமும் இன்றைக்கு இருக்கிறது. வேண்டாத வேலைகளில் கருத்து சொல்வதை தவிர்க்க வேண்டும். கிருத்திகை, அலைச்சல் அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பெண்கள் வேலை பளுவினால் அவதிப்படுவார்கள். பணவரவு உண்டு. வெற்றி கிடைக்கும் என்றாலும் கடினமான முயற்சியும் தேவைப்படும். மாணவர்கள் வேண்டாத விஷயங்களில் தலையிடாமல் படிப்பில் மட்டும் கவனம் செலுத்துங்கள். ரோஹிணி, தொழிலில் ஆதாயம் உண்டு. லாபம் தேடி வரும். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். உடற்பயிற்சி மேற்கொள்ளுங்கள். உணவு விஷயத்தில் கட்டுப்பாடு அவசியமாக இருக்கிறது. மிருகசீரிஷம், ஆன்மீக பயணம் ஏற்படும். தொழிலில் புதிய மாற்றங்கள் ஏற்படும். பெண்கள் தாய் வீட்டு சீதனம் கிடைக்கப் பெறுவார்கள். நல்ல செய்திகள் தேடி வரும். திறமையால் மகிழ்ச்சி காணும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. திருவாதிரை, பிள்ளைகள் உங்கள் சொல் பேச்சு கேட்டு நடப்பார்கள் என்பதால் மகிழ்ச்சி நிலவும். சிக்கனமாக செலவு செய்ய வேண்டிய நிலையில் இருக்கிறீர்கள். பண வரவு மிதமாக இருக்கும். உடல் நலனில் அக்கறை செலுத்துவது அவசியம். புதிய வாகனங்கள் வாங்குவதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். புனர்பூசம், எடுத்த காரியங்களை செய்து முடிப்பீர்கள். வருமானம் உயரும். தேவைகள் நிறைவேறும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பெற்றோருடன் இணக்கமாக இருக்க வேண்டியது அவசியம். மேலதிகாரிகளுடன் நன்கு பழகி ஆதாயம் தேடிக்கொள்வீர்கள். பூசம், அந்தஸ்து உயரும் நாளாக இந்த நாள் இருக்கிறது.
நினைத்த காரியங்களை இன்றைக்கு ஜெயமாக முடிக்க முடியும். உங்கள் பேச்சுக்கு மதிப்பு கூடும். கணவன் மனைவியிடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். ஆயில்யம். நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். பாராட்டுக்களை பெறுவதற்கான வாய்ப்பு இருக்கிறது. மகிழ்ச்சியோடு உங்கள் நண்பர்களுடன் பொழுதை கழிப்பீர்கள். திருமண முயற்சிகள் கைகூடும். மகம். குடும்பம், பணியிடம் என எல்லா இடங்களிலும் உங்கள் பேச்சுக்கு மரியாதை கூடும். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். அனைவருடனும் இணக்கமாக நடந்து கொள்வதை நீங்கள் உறுதி செய்து கொள்ள வேண்டும். பூரம். பணப்புழக்கம் அதிகரிக்கக்கூடும். தொழிலில் புதிய முதலீடுகளை செய்ய முடியும். கவனமுடன் ஒரு முறைக்கு இருமுறை நன்றாக சிந்தித்து முடிவுகளை எடுக்க வேண்டும். வேலையில் முழு கவனத்தை செலுத்துங்கள். வெற்றி நிச்சயம். பெற்றோர்கள் உடன் பிறந்தோரால் நன்மை உண்டு. உத்திரம். சிக்கல்கள் தீரும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. குழப்பங்கள் தீர்ந்து நிம்மதி பிறக்கும். மகிழ்ச்சியான நாளாக அமையும். இறை சிந்தனை அதிகரிக்கும். காதல் திருமணத்தில் முடியக்கூடும். புதிய காதலும் கைகூடும். ஹஸ்தம். உங்கள் நெடுநாள் கனவுகள் நனவாகும் நாளாக இந்த நாள் அமையக்கூடும். பணவரவு உண்டு. தொழிலில் லாபம் கிடைக்கும். நண்பர்கள் உதவிக்கு வருவார்கள். பெற்றோரின் ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்துவது அவசியம். பெண்களுக்கு உழைப்பு அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. சித்திரை. நல்ல முடிவுகளை எடுப்பீர்கள். ஆசுவாசமாக உணர்வீர்கள். பாராட்டுகளையும் பெற முடியும். உறவினர்களோடு மகிழ்ச்சியாக பொழுதை கழிப்பதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். பிள்ளைகள் விஷயத்தில் மனமகிழ்ச்சி கொள்வீர்கள். சுவாதி. ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். பொறுப்புடன் நடந்து கொள்வீர்கள். திடீர் பயணங்கள் ஏற்படுவதற்கான வாய்ப்பும் உண்டு. தொழில், வேலை இவற்றில் நல்ல மாற்றங்கள் ஏற்படுவதை காண முடியும். பெண்களுக்கு உற்சாகமான நாளாக இந்த நாள் அமையக்கூடும். விசாகம். முன்னேற்றமான நாளாக இந்த நாள் இருக்கும். கடன்களுக்காக வருத்தப்படுவீர்கள் என்றாலும் பயப்பட வேண்டாம். வருமானம் சீராக இருக்கிறது என்பதால் கடன்களை அடைத்துவிடலாம். முன்கோபம் கூடாது. மனதை தைரியமாக வைத்துக் கொள்வது நல்லது. பெண்களுக்கு உற்சாகம் இருக்கும் என்றாலும் மாலை நேரத்தில் ஒருவித சோர்வு தென்படும். அதனால் உடற்பயிற்சி செய்வதை மறக்காதீர்கள். அனுஷம். கணவன் மனைவி இடையே அந்யோன்யம் அதிகரிக்கும். காதலில் வெற்றி கிடைக்கும். புதிய காதல் கைகூடும். திருமண முயற்சிகளையும் மேற்கொள்ளலாம். உதவிகள் கிடைக்கும். நிம்மதியான நாளாக இந்த நாள் இருக்கக்கூடும். கேட்டை. பொருளாதார நிலை சீராக இருந்து வரும். நல்ல சூழ்நிலை இருக்கிறது என்றாலும் உங்கள் வார்த்தைகளில் கவனமாக இருக்க வேண்டியது அவசியம். சந்திராஷ்டமம் முடி முடியும் வரை கவனமாக இருங்கள். மூலம். மனதில் தேவையற்ற குழப்பங்கள் உண்டாகும். வண்டி வாகனங்களை இயக்கும் பொழுது கவனமாக இருக்க வேண்டும். சந்திராஷ்டமம் முடியும் வரை பொறுமை காப்பது நல்லது.
பூராடம். இழுபறியாக இருந்த காரியங்கள் கூட சாதகமாக முடியும். சொத்துக்கள் போன்றவற்றில் இருந்து வந்த பிரச்சனைகள் தீரும். குழந்தைகளால் மகிழ்ச்சி அடையும் நாளாக இந்த நாள் பெற்றோர்களுக்கு அமையக்கூடும். பயணங்களாலும் நன்மை ஏற்படும். உத்திராடம். தொல்லை கொடுத்தவர்களெல்லாம் அடங்கி போய்விடுவார்கள். குடும்பத்தில் மகிழ்ச்சி நிறையும். பணியிடத்திலும் உங்களுக்கான அங்கீகாரம் கிடைக்கும். மாணவர்கள் உற்சாகமாக பாடங்களை படிப்பதற்கான முயற்சியில் ஈடுபடுவீர்கள். ஆரோக்கியத்தில் கவனம் செலுத்த வேண்டியது அவசியம். சிறு சிறு தொந்தரவுகள் இருக்கக்கூடும். சளி தொந்தரவு இருந்தால் உடனடியாக அதற்கான மருத்துவத்தை பாருங்கள். திருவோணம். உங்கள் சொல்லுக்கு மதிப்பு உயரும். புதிய ஆபரணங்களை வாங்கி மகிழ்வீர்கள். சுப விரயம் ஏற்படும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. கணவன் மனைவி இடையே சிறிய வாக்குவாதம் ஏற்பட்டு பின்னர் கூடலில் முடியும். பெண்களுக்கு பணிச்சுமை அதிகரிக்கும் என்றாலும் மாலை நேரத்தில் உற்சாகமாக இருப்பீர்கள். அவிட்டம். மன நிறைவு காணும் நாளாக இந்த நாள் இருக்கும். பணிகள் நல்லபடியாக நிறைவேறும். பயண யோகம் இருக்கிறது. வெளிநாடு செல்ல விரும்புவோர் அதற்கான முயற்சியை மேற்கொள்ளலாம். குடும்பத்தில் தேவையற்ற சச்சரவுகளை, பிரச்சனைகளை இழுத்து கொண்டு பேசாதீர்கள். மௌனம் காப்பது நல்லது. சதயம். பணவரவு சீராக இருக்கிறது. செலவுகளும் அதிகமாக இருக்கும் என்பதால் சிக்கனம் பற்றி அதிகம் சிந்திக்க வேண்டியவராக நீங்கள் இருக்கிறீர்கள். உறவினர்கள் உதவிக்கு வரும் நாளாகவும் இந்த நாள் இருக்கும். பிள்ளைகளால் மன வருத்தம் ஏற்படும் என்றாலும் கவலைப்படாதீர்கள். அவர்கள் மேன்மை அடைவதற்கான வழிகளும் திறந்திருக்கிறது. பூரட்டாதி. பண வரவு உண்டு. எதிர்ப்புகள் விலகும். நல்லபடியாக நீங்கள் நினைத்த காரியங்கள் நிறைவேறும். மன மகிழ்ச்சி பொங்கும். பெண்கள் உற்சாகமாக இருக்கும் நாளாக இந்த நாள் இருக்கும். குடும்பத்தில் குதூகலமான சூழ்நிலை ஏற்படும். சந்தேகத்திற்கு இடம் கொடுக்காதீர்கள். உத்திரட்டாதி. தேவைகள் அதிகரிக்கும் நாளாக இந்த நாள் இருக்கிறது. பண வரவில் சற்று சுணக்கம் இருக்கிறது. அதிகப்படியான பணிச்சுமை இருக்கும். ஆரோக்கியம் பற்றிய சிந்தனை மிக அவசியமானது. உடற்பயிற்சி செய்ய மறக்காதீர்கள். வெளியில் உணவுகளை எடுப்பதை தவிர்த்து விடுங்கள். ரேவதி. பணவரவு சுமாராக இருக்கும். முயற்சி அதிகம் தேவைப்படும் நாளாக இந்த நாள் அமைந்திருக்கும். குடும்பத்தில் உள்ளவர்களுடன் வாக்குவாதத்தில் ஈடுபடாதீர்கள். ஆன்மீக நாட்டம் அதிகரிக்கும். ஆலய தரிசனம் ஏற்படுவதற்கும் வாய்ப்புண்டு. வேலை சுமை அதிகம் இருக்கும் என்பதால் சோர்வாக காணப்படுவீர்கள். உடல் நலனில் கவனம் செலுத்துங்கள். நல்ல உணவுகளை எடுத்துக்கொள்ளுங்கள். இந்த நாள் இனிய நாளாக அமைய உங்கள் அனைவருக்கும் எங்கள் வாழ்த்துக்கள். நன்றி, வணக்கம்.